ஆண்டுகள் ஆட்சி நீடிச்சது. அதுக்கு பிறகு மூன்று ஆண்டுகளில் வந்து அது சிதைஞ்சு போயிடும், இந்த பக்கம் அதிமுக திமுக போயிடுவாங்க, அந்த பக்கம் பாஜக போயிடுவாங்கலாம் தொடர்ந்து பேசப்பட்டது.
ம் ம்
அதுவும் எதுவுமே நடக்கலை, அது கன்சால்டேட் ஆகிருக்கு இன்னும் ஒற்றை தலைமைங்கிற கீழே.
ஓகே ம்
அப்போ இந்த முறை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அவர்களுக்கென்று வலுவான வாக்கு வங்கிங்கிறது இருக்குது, அதை அவங்க ரீட்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
அதே சமயம் பாஜக வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பு இருக்குது, அதுவும் உண்மை கிடையாது.
ம்
நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோதே கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக வாய்ப்பை இழந்துச்சு.
ம் ம்
அதே போல் நாகர்கோயிலில் அவர்களுக்கு குறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து முப்பது சதவீத வாக்குகள் வாக்கு வங்கி இருக்குது.
ம்
அதுமாதிரி அவங்களோட ப்ரெசன்ஸ் இருக்கக்கூடிய தொகுதிகள்ங்கிறது ஒரு ஐந்தாறு தொகுதியில் வலுவான ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது.
ஓகே சரி ஓகே
அது இன்னும் கொஞ்சம் எமர்ஜ் ஆகும். இது அன்னில ரொம்ப முக்கியமான இந்த தேர்தலில் நடக்கக்கூடும் அப்படின்னு நான் களத்தில் பண்ண ஆய்வுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, தமிழ்நாட்டில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, எழுபது சதவீதம் வாக்கு வந்து பதிவானுச்சுன்னா பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம் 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 ஆமாம்
அப்படின்னா முப்பது சதவீத வாக்காளர்கள் அவங்க வெளியில் இருக்காங்களே, இவர்களில் கணிசமானவர்கள் ஒரு இருபது சதவீதம் வாக்காளர்கள்ட்ட அவங்களுக்கு இந்த இந்த எலக்ட்ரோரேட் மேலே ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கும் எப்போதுமே.
ம் ம் ம்
அதே போல் இந்த வாக்களிக்கக்கூடிய எழுபது சதவீதத்தில் ஒரு பத்து சதவீதம் ஆட்கள் வந்து திமுக இல்லை அதிமுகவுக்கு ஓட்டு போடாத ஆட்கள் ஒரு பதினஞ்சு சதவீதம் பேர் எப்போதும் இருக்கிறாங்க, பொதுவாகவே இருக்காங்க.
ம் ஓகே ம்
அப்போ அவர்கள் வந்து மாற்றி மாற்றி யார் இந்த இரண்டு பார்ட்டியையும் வெல்லக்கூடியவர்கள் என்று பெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் மதிமுக மேலே பெட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் தேமுதிக மேலே பண்ணாங்க, கடந்த சில தேர்தல்களாக நாம் தமிழர் மேலே பெட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ அந்த இடத்தில் அந்த அந்த ஸ்பேஸுக்கான மூன்றாவது இடத்துக்கான, அதாவது பெட் பண்ணக்கூடிய மூன்றாவது இடம், அந்த ஸ்பேஸில் பாஜக முன்னாடி வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை, அதுல இன்னொரு பார்வையும் நீங்க ஓகே, அந்த வாக்களிக்காதவர்கள குறிப்பிடுற நீங்க சொல்ற அந்த சதவீதத்தை நம்ம பெரும்பாலும் அது அர்பன்ல தான் வந்து நகர்ப்புற பகுதிகளில் தான் அந்த வாக்கு சதவீதம் குறையக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. படித்தவர்கள் அதிகம் இருக்கிற அல்லது விழிப்புணர்வு மிக அதிகமாக இருக்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய நகர்ப்புற பகுதிகளில் கணிசமாக வாக்கு சதவீதம் தொடர்ச்சியாக குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா அதன் மேல கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்லை, அது கண்டிப்பாக அது அது வந்து அது கட்சி சார்ந்த விஷயம் இல்லை, உலக உலகளாவிய போக்கு அது.
ம்
இன்னும் சொல்ல போனால் இந்தியா முழுக்கவுமே உங்களுக்கு வந்து இந்தியாவினுடைய ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் நடக்கக்கூடிய அந்த ப வாக்குப்பதிவில் ஆல்மோஸ்ட் வந்து எயிட்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அர்பன் தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம் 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 ஓகே
அவ்வளோதான் மொத்தமாக இருக்கக்கூடியதில். இந்த தொகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்கு வீதம் அப்படிங்கிறது ஒரு ஆறுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் குறைவாக இருக்கிறதுங்கிறது அகில இந்திய தேசிய அளவிலான ஒரு போக்கு தான்.
ம்
இது தமிழ்நாட்டில் மட்டும் அப்படி இல்லை.
ம்
அதே சமயம் இது ஏன் அப்படி இருக்குங்கிறதுக்கான காரணங்களை கடந்த ரெண்டு மணி நேரத்தில் ரொம்ப விரிவாகவே விவாதிச்சிருக்கோம்.
ஓகே, பேசியிருக்கோம். மிக்க நன்றி திரு சமஸ், இந்த அமர்வில் எங்களோடு பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ஆமாம், நன்றி.
தற்போதைய ஒரு அண்மை செய்தியையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடியில் அதிமுக திமுக இடையே கைகலப்பு ஏற்பட்டிருக்கிறது. வாக்கு எஸ் எஸ் பிள்ளை மார்க்கெட் அருகே உள்ள வாக்குச்சாவடியில் தற்போது அதிமுக திமுகவினருக்கு இடையே கைகலப்பு ஏற்பட்டிருக்கிறது.
அந்த பகுதிக்கு சம்பந்தமில்லாத திமுகவை சேர்ந்த தருவைக்குளம் அதிர்ஷ்டராஜ் அங்கு சென்றதன் காரணமாக அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் ஏற்பட்ட மோதல் கைகலப்பாக மாறியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக வாக்குப்பதிவு சதவீதம் என்பது தொடர்பான தகவல்களையும் நாம் அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். திரு அக்னீஸ்வரன், நான் சமசனுடைய அந்த வாதத்திலிருந்து உங்ககிட்ட தொடர விரும்புகிறேன். கிட்டத்தட்ட காங்கிரஸ் மாதிரியான ஒரு மீட்சி மீண்டெழக்கூடிய ஒரு நிலை அதிமுகவுக்கு வரணும். ஒருவேளை இப்போ பின்தங்கி இருக்குமே ஆனால் அவர் அது எதன் அடிப்படையில சொல்றாரு, தன்னுடைய கள ஆய்வுகள் அடிப்படையில் அதை முன்வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னாரு. பாஜக வைக்கக்கூடிய அந்த சார்ஜஸோடு சேர்த்து இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக இல்லாமல் போகும் என்பதோ அல்லது அதிமுக வேறு கைகளுக்கு போகும் என்கிற அந்த அடிப்படையில பார்க்கும்போது மீண்டெழ வேண்டிய ஒரு தேவை அதிமுகவுக்கு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
சார், முதல்ல நீங்க அந்த கேட்ட ரெண்டு கேள்வியுமே கற்பனை கேள்விகள், நிரூபிக்கப்படாத கேள்விகள். அதற்கு பொது பொறுப்பு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு பத்திரிகையாளர் தன்னுடைய கள ஆய்வின் அடிப்படையில சொன்ன வாதத்தின் அடிப்படையில தான் நான் அந்த கேள்வியை எழுப்பினேன்.
ஒன்னு கரெக்ட்.
ம்.
ஆனால் அந்த சொல்லை வீசிய அந்த கட்சியினுடைய தலைவர் எதன் அடிப்படையில் பேசியிருக்கிறார் என்பது இருக்கு இல்லையா? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக முப்பத்தி நாலு சதவீதம் வாங்கிச்சு. அதற்கு பிறகு